Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்பவே பிடிச்ச கடம்பு தான். கடம்புனா வந்து மாடு வந்து குட்டி போட்டுட்டு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு 3 நாளைக்கு இந்த பால் வந்து மஞ்சள் கலரில் தான் இருக்கும். நம்ம வந்து காய்ச்சி எடுத்தால் கூட அது வந்து திரிஞ்சு தான் போகும். அதில் வந்து நம்ம வந்து சர்க்கரை ஏலக்காய்லாம் போட்டு குடிக்கும்போது சூப்பராக இருக்கும். இது வந்து எங்கள் வீட்டில் வந்து மாடு கிடையாது. இது வந்து எங்கள் அத்தை வீட்டில் வந்து மாடு குட்டி போட்டிருந்து அப்போ அவங்க வீட்டில் இருந்தால் கொண்டு தந்தாங்க. டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும், குடிக்கிறதுக்கு அப்படி இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா எவ்வளோ இருக்குது அளவு எதுவுமே தெரில. இப்போ ஒரு 1 லிட்டரு கிட்டலாம் இருக்கும் இது. இதை வந்து இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து ஊற்றிக்கிடலாம். கலர் வந்து கொஞ்சம் வந்து லைட்டு மஞ்சள் கலரில் இருக்கும். இதே இதை நம்ம வந்து ஃபஸ்ட்டு நாள் கறந்து எடுக்கிற பாலாக இருந்துச்சுன்னா நல்லா வந்து மஞ்சள் கலரில் இருக்கும். இதை நம்ம வந்து இப்போ எடுத்து அப்படியே அடுப்பில் வச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த பால் வந்து நல்லா வந்து கொதிக்கணும். அப்போ தான் வந்து நம்ம வந்து சர்க்கரை எல்லாம் போடும்போது நல்லா சூப்பராக அழகாட்டு வரும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து நல்லா வந்து கொதிக்கட்டு. அதனால் வந்து லைட்டாக வந்து ஆப்பையை வச்சு இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பால் வந்து நல்லா வந்து லைட்டாக கொதித்து லேசாக பிரிகிற மாதிரி போக ஆரம்பிக்கும். இந்த டைம் நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுட்ராக இல்லாட்டி இடித்து கூட போட்டுருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை உங்களோட இனிப்புக்கு ஏற்ற மாதிரி வந்து போட்டுவிடுங்க. இது வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சர்க்கரை வந்து போட்டிருக்கேன். இதையும் போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அது வந்து அந்த சர்க்கரை வந்து அந்த இதில் வந்து கரைஞ்சி வரணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும் அந்த மாதிரிலாம் இல்லை. ஒரு 2 நிமிஷம் மட்டும் நம்ம வந்து அடுப்பில் வச்சு எடுத்தாலே போதும். இப்போ பார்த்தாலே தெரியும் நல்லா வந்து எல்லாமே ஒன்றா சேர்ந்து கரைஞ்சி வந்திருக்கும். இப்போ நம்ம வந்து அடுப்புலேருந்து ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து இதில் வந்து நிறையா சத்தும் இருக்கும். அதனால் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி கடம்பு பால் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி வந்து செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.